இந்த நிலையில அவர் யாருன்னே தெரியாத, அறிமுகம் இல்லாத ஒரு பகுதியா இருக்கார். இந்த சூழ்நிலையில அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு ஒரு சிறப்பான முன்னோக்கி செல்லக்கூடிய மாநிலமாக இருக்கிறது. ஒரு ஐநூறு குடும்பம் இருக்கிற அந்த ஊர்ல ஒரு குடும்பத்திற்கு ஆயிரம் ரூபாய் என்றால் ஐந்து லட்சம் ரூபாய் அந்த கிராமத்திற்கு போய் சேர்க்கும். இந்த ஐந்து லட்சம் அப்படின்றது ஒரு மாதத்துக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு பசியோடு உறங்கக்கூடிய நபர் ஒருவர் கூட கிடையாது. கலைஞர், ஜெயலலிதா மறைவிற்கு பின்பு ஒரு ஆளுமை மிக்க லீடராக, மக்கள் மத்தியில் பேசக்கூடிய லீடராக, மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான நான்கு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. இந்த நான்கு வேட்பாளர்களில் ஒருவர் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கான வேட்பாளர், அவர்தான் கமலஹாசன். மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய கலைஞர். அவருக்கான ஒரு சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. அதற்கு அடுத்தது மூன்று வேட்பாளர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். ஒருவர் வில்சன், பிரபல வழக்கறிஞர், நேர்மையான வழக்கறிஞர். இன்னொருவர் கவிஞர் சல்மா, இவர் நீண்ட காலமாக திமுகவில் பணியாற்றி வருகிறார். அதற்கு அடுத்தது என் ஆர் சிவலிங்கம் என்பவரை வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. இந்த வேட்பாளர்களின் தேர்வு இன்று மிகப்பெரிய அளவில் வரவேற்கப்படுகிறது. எல்லா ஊடகங்களும் நீங்க பாத்தீங்கன்னா திமுக அறிவித்திருக்கக்கூடிய இந்த வேட்பாளர்கள் மூன்று பேரும் குறித்தும் விவாதிக்கப்படுகிறது. இது அரசியல் களத்தை தாண்டி இந்த வேட்பாளர்களுடைய தேர்வை அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் வரவேற்கிறார்கள். ஏன் இதை வரவேற்கிறார்கள்? என்ன காரணம்? திமுகவுடைய தேர்வு, இந்த வேட்பாளர்களுடைய தேர்வில் எப்படி அவர்கள் ராஜ்யசபாக்கான தேர்வில் எப்படி நுட்பமான அரசியலை கையில் எடுக்கிறது என்பதை குறித்து தான் நாம் இப்போது இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது மக்களவை அப்படின்றது மக்களால் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள், அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லக்கூடிய மக்களவை உறுப்பினர்கள் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் இருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில். இப்ப எம்பி தேர்தல் நடந்ததுல அதுதான். அதற்கு அடுத்தது எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் தான் மாநிலங்களவை என்று சொல்லக்கூடிய ராஜ்யசபா உறுப்பினர்கள். அதாவது முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை தேர்வு செய்யலாம். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது. இந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு உறுப்பினர்களும் சேர்ந்து ஆறு உறுப்பினர்களை தேர்வு செய்யலாம். அதுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய திமுக கூட்டணி நான்கு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. மீதி அவர்கள் ஐந்தாவது ஒரு வேட்பாளரை போட்டு எதிர்கட்சி எம்எல்ஏக்களை பேரம் பேசலாம், ஒரு விளையாட்டு விளையாடலாம். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதில் கண்ணியமாக நான்கு உறுப்பினர்களை மட்டும் போட்டுவிட்டு மீதி இரண்டை அதிமுக தேர்வு செய்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டார். இது ஒரு பகுதி. ஏன் இந்த திமுக ராஜ்யசபா வேட்பாளர்களை வரவேற்கிறார்கள். அதுதான் மிக நுட்பமானது. இந்த இதுல அறிவிச்சிருக்கக்கூடிய வில்சன் கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர், ரைட். அந்த கிறிஸ்துவ சமுதாயத்தில் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் திமுகவில, அதுவும் குறிப்பா தமிழ்நாடு முதலமைச்சராக தற்போது இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைவராக வந்த பின்பு வில்சன் முன்னிலைக்கு வருகிறார். கலைஞர் காலத்துல வில்சன் யாருன்னே தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அரசியல்ல நுட்பமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் குறிப்பா தலைவர் கலைஞர் மறைந்த போது அண்ணா சதுக்கத்தில் இடம் கேட்டு வழக்கு தொடுத்த போது உயர்நீதிமன்றத்தில் கொண்டு சென்று அந்த வழக்கை வெற்றிகரமாக அண்ணா சதுக்கத்தில் தலைவர் கலைஞரை அடக்கம் செய்வதற்கு இடத்தை பெற்று தந்ததில் முக்கிய பங்காற்றியவர் வழக்கறிஞர் வில்சன். அது எல்லாருக்கும் தெரியும். அந்த தீர்ப்பு வந்த பின்னாடி அன்றைய கலைஞருடைய மகனாகவும் திமுகவினுடைய அடுத்த தலைவராகவும் இருந்த மு க ஸ்டாலினுடைய முகம் அழுகையில் மகிழ்ச்சி. அவருடைய முகத்தை அன்று பார்க்கும்போது தமிழ்நாடு மக்களே ஒரு உணர்ச்சி வசப்பட்டார்கள். அதற்கான வெற்றியை கொண்டு வந்து சேர்த்தவர் வழக்கறிஞர் வில்சன். அதில் இருந்து வழக்கறிஞர் வில்சனுடைய அந்த பவர், அவருக்கான மரியாதையும் திமுக தரப்பில் நிறைய கொடுக்கப்படுகிறது. அவருக்கான முக்கியத்துவமும் திமுக தலைவர் கொடுக்கிறார். அதிலிருந்து அவருடைய வளர்ச்சியும் படிப்படியாக திமுக கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஒரு வழக்கறிஞரா எல்லாமே ஒரு வழக்குல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறுவது இயல்பு. அதே நேரத்தில் வெற்றி பெற்றாலும் அதை கண்டும் காணாமல் போய் கொண்டிருப்பார்கள். ஆனால் வில்சன் அவர்களுக்கு ஒரு விழாவை எடுத்து திமுக கொண்டாடுகிறது. அவர்தான் இப்போது நமது ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக வழக்கு தொடுத்து அந்த வெற்றியை பெற்று தந்ததும் வில்சன் தான். இப்படி நிறைய திமுகவிற்கு ஒரு கேடயமாக, ஒரு ஆயுதமாக, சட்ட ஆயுதமாக இருக்கக்கூடியவர் வழக்கறிஞர் வில்சன். அவருக்கு இந்த சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தது அதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, வெறுமனே சட்ட வழக்கறிஞர் அப்படின்றதை தாண்டி அவருக்கு பின்னாடி ஒரு சமுதாயம் இருக்கிறது. அதாவது கிறிஸ்துவ சமுதாயம். இன்னைக்கு வந்து சாலிடா கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கி எண்பது சதவீதம் திமுகவுக்கு தான் விழுகிறது. அதற்கும் ஒரு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனதில் வைத்துதான் இந்த வேட்பாளர்கள் எல்லாம் தேர்வு நடைபெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்தது இன்னொரு வேட்பாளர் கவிஞர் சல்மா, ஒரு சாதாரணமான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். அவங்க ஏறத்தாழ ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலமாக திமுகவின் மகளிர் அணியில இயங்கிட்டு வராங்க. அதாவது அவங்க பொதுவா வெளி உலகத்துக்கு தெரியாத ஒரு கவிஞர், மிக ஆக சிறந்த ஒரு எழுத்தாளர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதுவும் குறிப்பா இஸ்லாமிய சமுதாயத்தில் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்வது என்பது அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்ப இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு தொண்ணூறு சதவீதம் பேர் வாக்களித்து வருகிறார்கள் அப்படின்னா அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்திருப்பது மிக வரவேற்கக்கூடியது. இதுவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நோக்கி அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் தான். அதற்கு அடுத்தது என் ஆர் சிவலிங்கம், கட்சியில மாவட்ட செயலாளராக இருக்காரு. ஒண்ணு, அவர் ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் நின்று தோத்து போயிட்டார். இந்த நிலையில அவர் யாருமே தெரியாத, அறிமுகம் இல்லாத ஒரு பகுதியா இருந்துட்டு இருக்கார். இந்த சூழ்நிலையில அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர். இதுல சேலம், தருமபுரி இந்த ரெண்டு மாவட்டங்களும் திமுகவிற்கு ஒரு பலவீனமான மாவட்டம். அங்க திமுக தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அங்க தோல்வியை தழுவியது. சேலம் முழுக்க அதிமுக கைப்பற்றி இருக்கிறது. அதெல்லாம் மனதில் வச்சுதான் இந்த தேர்தலில் சேலத்தை சேர்ந்த மண்ணின் மைந்தருக்கு ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் முடிவுபடுத்தி இந்த வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார். இது எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனதில் வைத்து இந்த வேட்பாளர்களை அறிவித்திருப்பதால் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதாவது ஏற்கனவே இந்திய டுடே போன்ற பத்திரிகைகள் ஸ்டாலின் வந்து அதாவது கலைஞர் ஜெயலலிதா மறைவிற்கு பின்பு ஒரு ஆளுமை மிக்க லீடராக, மக்கள் மத்தியில் பேசக்கூடிய லீடராக, மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக ஸ்டாலின் மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார். மற்றவர்கள்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா மற்றவர்கள்லாம் பெயரளவுக்கு இருக்காங்க. நீங்க கலைஞர் அளவுக்கு ஒரு ஆளுமை மிக்க தலைவர், ஜெயலலிதா அளவுக்கு ஒரு ஆளுமை மிக்க தலைவர், மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் ஸ்டாலினை தவிர்த்து வேற யாருமே கிடையாது. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே அவர் முதல் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் அப்படின்னு அறிவிச்சார். அப்பவே அவரு பெண்கள் மத்தியில ஒரு தலைவரா கிராமம் வரை போய் சேர்ந்துட்டார், குக்கிராமம் வரை போய் சேர்ந்துட்டார். இது இந்த பஸ் ஸ்டாலின் பஸ், ஸ்டாலின் பஸ்னா ஃப்ரீ அப்படின்ற பேசுற அளவுக்கு அவர் அந்த இடத்த போய் பிடிச்சிட்டார். அதற்கு அடுத்தது மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்த பின்னாடியே இன்னைக்கு ஸ்டாலின் மாதம் ஆனா பதினஞ்சாம் தேதி கன் மாதிரி எந்த விதமான இடைத்தரகரும் இல்லாம எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லயும் அப்படியே வந்து விழுகிறது. அது கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்தி இருக்கிறது. அது வந்து சாதாரணமான திட்டம் கிடையாது. ஒரு ஐநூறு குடும்பம் இருக்கிற அந்த ஊர்ல ஒரு குடும்பத்திற்கு ஆயிரம் ரூபாய் என்றால் ஐந்து லட்சம் ரூபாய் அந்த கிராமத்திற்கு போய் சேர்கிறது. இந்த ஐந்து லட்சம் அப்படின்றது ஒரு மாதத்துக்கு, அப்ப ஒரு வருடத்திற்கு ஏறத்தாழ அறுபது லட்சம் ரூபாய் அந்த கிராமத்திற்கு போய் சேர்கிறது. அந்த அறுபது லட்சம் ரூபாய் அந்த கிராமத்தை சுத்தி வருகிறது. மளிகை கடை வழியாகவும் ஏதோ ஒரு ரூபத்துல சாதாரணமா சின்ன சின்ன செலவுகளா அறுபது லட்சம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு ஒரு கிராமத்தை சுத்தி சுழன்று சுழன்று வந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த கிராமம் பணத்தில் பொருளாதாரத்தில் பலமாக இருக்கிறது என்று அர்த்தம். அதனாலதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு பசியோடு உறங்கக்கூடிய நபர் ஒருவர் கூட கிடையாது. இது எல்லாம் ஆங்கில பத்திரிகையான இந்திய டுடே ஆய்வு செய்து ஸ்டாலினை உயர்த்தி எழுதியிருக்கிறது. ஏறத்தாழ இன்று நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்கு வங்கி திமுக கூட்டணிக்கு இருக்கிறது என்று அந்த கணிப்பு தெரிவித்திருக்கிறது. இந்தியாவுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை எதிர்த்து இன்னைக்கு ஆண்மையுடன் துணிந்து நிற்கக்கூடிய ஒரே தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே என்று ஆங்கில பத்திரிகை அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய டுடே கருத்து கணிப்புல தெரிவித்திருக்கிறது. இப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஒவ்வொரு செயல்பாடும் மிக நுட்பமாக மிக நுட்பமாக ஆழமாக சிந்திச்சு அடி எடுத்திருக்கிறார். இந்த தேர்தலுக்கு கிடையாது, வருங்கால அடுத்த தலைமுறையை எப்படி நகர்த்தணும் அப்படின்றத கூட அவர் யோசிக்கிறார். ஒரு சாதாரண குடிமகனுக்கு நம்ம அரசாங்கம் நம்மளை பாதுகாக்கும் அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த அரசாங்கம் நம்மை விட்டு விடாது, எனக்கு திமுக அரசாங்கம் இருக்கிறது, என்னை பாதுகாப்பதற்கு திமுக அரசாங்கம் இருக்கிறது என்று ஒவ்வொரு குடிமகனும் நினைக்கின்ற அளவிற்கு, எண்ணுகின்ற அளவிற்கு இன்னைக்கு திமுக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறையே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, அதெல்லாம் இருக்குது. நீங்க மற்ற மாநிலத்துல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, மகாராஷ்டிரா மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாடு பெட்டர், குஜராத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாடு பெட்டர். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை நீங்க எந்த மாநிலங்களை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு ஒரு சிறப்பான முன்னோக்கி செல்லக்கூடிய மாநிலமாக இருக்கிறது. கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், பொருளாதாரம் இது அத்தனையிலும் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் என்று இந்திய டுடே போன்ற ஆங்கில ஊடகங்கள் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கிதான் இப்போது ராஜ்யசபா வேட்பாளராக அறிவித்திருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் அந்த கருத்தினுடைய அடிப்படையில் தான் திமுக அறிவித்திருக்கிறது. அதனால் இந்த திமுக அறிவித்துள்ள இந்த ராஜ்யசபா வேட்பாளர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்களாகவும் அறிவுஜீவிகளாகவும் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் என்ற எண்ணத்தில் திமுக அறிவித்திருக்கிறது. அதனால் இந்த வேட்பாளர்களை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் வரவேற்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். நன்றி, வணக்கம்.